தௌஹீதை பற்றிய இந்த புத்தகத்துல 67 பாடங்கள் இருக்குது, படித்திருப்பீங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. இதுல முதல்ல 1லிருந்து 22 பாடங்கள் வரைக்கும் தௌஹீதுடைய உசூல்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்திருப்பாங்க. அடிப்படைகள். உசூல் என்று சொன்னால் எதன் மீது ஒன்று கட்டப்படுமோ அதுதான் அஸ்லு, அடிப்படை, அஸ்திவாரம். ஒரு மரம் நிற்கிறது என்றால் அது தண்டால் நிற்கிறது. அந்த தண்டுக்கு மேலே தான் கிளைகள் எல்லாம் இருக்குது. அந்த தண்டும் எதில் நிற்கிறது, எதனால் நிற்கிறது என்றால் வேர். அப்போ முழு மரத்திற்கு வேர் அஸ்லு, அடிப்படை, அஸ்திவாரம். முழு மரத்துக்கு வேர் இருக்கிறது, முழு கிளைகளும் தாங்குவதற்கு தண்டு இருக்கிறது. அந்த தண்டு அது அஸ்திவாரம், அஸ்லு. இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா தொகுத்த இந்த புத்தகம் முழு தீனுடைய அஸ்திவாரம். ஏன்னா அல்லாஹ்வுடைய ஈமானை தவிர வேறு ஏதாவது அஸ்திவாரம் நம்ம ஈமானுக்கு இருக்கா? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுது, அதுதான் முதலாவது இல்லையா? ஈமானுடைய 6 தூண்கள் அப்படின்னு சொன்னா முதல்ல நாம மறுமை நாளை சொல்ல மாட்டோம், முதல்ல எடுத்தோடனே மலக்குகளை சொல்ல மாட்டோம், அல்ல விதியை சொல்ல மாட்டோம், அல்ல நபிமார்களை நம்புவதை சொல்ல மாட்டோம். முதல்ல அல் ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்ளுது. அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்வது என்றாலே அது அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், இபாதாக, வணக்கங்கள் எல்லாம் அவனுக்கு மட்டும் சொந்தமானது என்பதை சொல்வதுதான் அங்கு அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையில தௌஹீதுடைய மூலம், தௌஹீதுடைய கருவே அதுதான், மையக்கரு அதுதான். முழு மார்க்கமும் அல்லாஹ் மீதான நம்பிக்கையில தான் நிற்குது. இல்லைன்னு இந்த மார்க்கமே இருக்காது. அல்லாஹ்வை ஒருத்தன் நம்பிக்கை கொள்ளாவிட்டால் மலக்குகளை நம்பவே மாட்டான். அதான் யதார்த்தம். அப்போ அல்லாஹ் மீதான நம்பிக்கையினால தான் கண்களுக்கு தென்படாத, நம்மால் எந்த கருவியாலும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க முடியாத மறைவான விஷயங்களை, தொட்டு உணர முடியாத, நுகர்ந்து அறிய முடியாத மறைவான விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை கொள்றோம். ஏன்னா அல்லாஹ் மறைவானவன், அவன் உண்மையைத்தான் சொல்வான், அவனுடைய வார்த்தைகளில் உண்மையை சொல்லியிருக்கிறான், அவனுடைய நபிமார்களை அனுப்பி உண்மையை சொல்லியிருக்கிறான். அவை அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் முதல் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு பிறகு அவன் சொன்ன மறைவான விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை கொள்கிறோம். அப்ப இந்த அல்லாஹ் மீதான நம்பிக்கைக்கு அடிப்படை அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய இந்த ஈமானுடைய முழு மையமும் அல்லாஹ்வை வணங்குகிற தௌஹீதுல் உலூஹியாவில் தான் இருக்கு. இந்த புத்தகத்துடைய முழு பகுதியும் தௌஹீதுல் உலூஹியாவுக்கான பாடங்கள். அந்த தௌஹீதுல் உலூஹியாவுக்கான பாடங்களை எப்படி அதுல கொஞ்சம் கவனித்து பார்த்தா தெரியும். முதல் பாடத்திலிருந்து ஒரு 22 பாடங்கள் வரைக்கும் உலமா சொல்லுகிறாங்க, தௌஹீதுடைய அடிப்படைகள் அஸ்லு எல்லாம் அதில் வந்து விடுகிறது. உசூல்கள் tawheed முதல்ல அல்லாஹ் தஆலா ஏன் படைத்தான், நபிமார்களை ஏன் அனுப்பினான், தௌஹீதுடைய கடமையுடைய நோக்கம் என்ன, தௌஹீதை பாதுகாப்பதுடைய முக்கியத்துவம் என்ன, இப்படி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. 22 பாடங்கள் வரைக்கும் தௌஹீதுடைய உசூல்கள் எல்லாம் வந்துடும். அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் புத்தகத்துடைய பாடங்களை. 23வது பாடத்திலிருந்து 44 வரைக்கும் ஷிர்கை பற்றி விவரங்கள் அதிகமாக வந்துடும். ஷிர்குடைய பல வடிவங்கள், எப்படியெல்லாம் ஷிர்க் வருது. உதாரணத்துக்கு 23வது பாடத்திலிருந்து பிறகுதான் நீங்க பார்ப்பீங்க ஷிர்கிலே மிக மோசமான ஷிர்கெல்லாம் பார்க்க முடியும். சிகர் என்ன, சூனியம், செய்வினை, பில்லி சூனியம் வைக்கக்கூடியது, ஜின்களை கொண்டு உதவி தேடி செய்யக்கூடிய ஷிர்கு இது. அந்த ஷிர்கை பற்றிய பாடம் அந்த 22 பாடத்துக்கு பிறகுதான் கொண்டு வந்திருப்பாங்க. அதிலிருந்து பார்த்தா ஷிர்குடைய கோர வடிவங்கள் எப்படிலாம் ஷிர்கு எப்படி எப்படிலாம் பரவுது அப்படிங்கிறத அதை வந்து தனித்தனியா ஒவ்வொரு பாடமா கொடுத்துருப்பாங்க. சிகரை பற்றி எடுத்தா மட்டும் கூட அது ஒரு பாடத்தில் முடிச்சிருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏன்னா அந்த ஷிர்கை பற்றி விளக்கங்கள் மிக மிக மோசமான விஷயங்களை பற்றிய அறிதல், அது ரொம்ப நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அம்சங்கள். ஷிர்கிலேயே அல் மூபிகாத் அழித்து விடக்கூடிய 7 பெருபாவங்கள்ல தனியா சொல்லப்பட்டிருக்கிற சிஹர். உண்மையா இல்லையா? முதல்ல பெரும்பாவம் ஷிர்கு, ஆனா அந்த ஷிர்குல சிஹருங்கிறதே ரசூலுல்லாஹ் தனியா குறிப்பிட்டாங்க 7 பெரும்பாவங்கள்ல. அப்ப அதை 23 பாடங்களுக்கு பிறகு கொண்டு வந்திருப்பாங்க. 23ல இருந்து 44 வரைக்கும் பார்த்தா அதோடைய கட்டமைப்பை நீங்க கவனிச்சீங்கன்னா உலமா சொல்றாங்க நமக்கு ஷிர்கை பற்றி விவரங்கள் நிறைய வரும். 45வதுல இருந்து கடைசி 67வது பாடம் வரைக்கும் நீங்க கவனித்தீங்கன்னா அந்த பாடங்கள் பொதுவா மனிதர்கள் அவ்வளவு கவனம் இல்லாம செய்யக்கூடிய ஷிர்கை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்துடும். கவனிச்சிங்களா? அது பேசும்போது காலத்தை திட்டுறது 44 பாடங்கள் முடிந்த பிறகு அந்த தலைப்பை கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப அதுல இருந்து அப்படியே பார்த்து கொண்டே போனோம்னா நுட்பமா ஷிர்கு எப்படியெல்லாம் நவீன காலத்துல, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே அது சொல்லப்பட்டு அடையாளம் காட்டப்பட்டிருக்குது, மக்கள் அதுல எவ்வளவு அலட்சியமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பிரிச்சு பிரிச்சு காட்டியிருப்பாங்க தனித்தனி பாடங்கள். வார்த்தையில வரக்கூடியது, அதாவது உதாரணத்துக்கு காலத்தை திட்டுவது, அப்படி அந்த பாடங்கள் எல்லாத்தையும் அந்த அதற்கு பிறகு உள்ளதுல கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் இந்த புத்தகத்துடைய குறுக்கு வெட்டு தோற்றம்.